அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். Part one part two video பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் வீடியோவில் வந்துட்டு ஆறு முதல் பத்து வரை உள்ள தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்கள் பார்க்கலாம். பார்ட் டூ வீடியோவில் வந்துட்டு பதினொன்று பன்னிரெண்டு பார்க்கலாம். இது பார்ட் ஒன் வீடியோ. இப்போ நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா T N P S C T N வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. வலஞ்சுழி அப்படி என்றால் கிளாக் வைஸ், இடஞ்சுழி அப்படி என்றால் ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் அப்படி என்றால் இன்டர்நெட், குரல் தேடல் அப்படி என்றால் வாய்ஸ் சர்ச், குரல் தேடல் அப்படி என்றால் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி அப்படி என்றால் சர்ச் இன்ஜின், தேடுபொறி அப்படி என்றால் சர்ச் இன்ஜின், தொடுதிரை அப்படி என்றால் டச் ஸ்கிரீன், கண்டம் அப்படி என்றால் காண்டினெட், தட்ப வெப்பநிலை அப்படி என்றால் கிளைமேட், தட்ப வெப்பநிலை என்றால் கிளைமேட், வானிலை அப்படி என்றால் வெதர். இது ரெண்டும் தான் நமக்கு குழப்பம் ஏற்படும், பார்த்துக்கிறோங்க. நெக்ஸ்ட்டு வலசை அப்படி என்றால் மைக்ரேஷன், வலசை அப்படி என்றால் மைக்ரேஷன். புகலிடம் அப்படி என்றால் ஸ்டான்ஷனரி, புகலிடம் அப்படி என்றால் என்னது? ஸ்டான்ஷனரி. நெக்ஸ்ட் புகலிடம் அப்படி என்றால் ஸ்டான்ஷனரி. புவி ஈர்ப்பு புலம் அப்படின்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு, புவி ஈர்ப்பு புலம் அப்படி என்றால் கிராவிடேஷனல் ஃபீல்டு. செயற்கை நுண்ணறிவு அப்படி என்றால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு அப்படி என்றால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். மீத்திறன் அப்படி என்றால் கணினி, மீத்திறன் மீத்திறன் கணினி அப்படி என்றால் சூப்பர் கம்ப்யூட்டர். ஔடதம் அல்லது மருந்தகம் அப்படி என்றால் மெடிசின். செயற்கைக்கோள் அப்படி என்றால் சேட்டிலைட். ஆய்வு அப்படி என்றால் ரிசர்ச். கோள் அப்படி என்றால் பிளானட். எந்திர மனிதன் அப்படி என்றால் ரோபோட். நுண்ணறிவு அப்படி என்றால் இன்டெலிஜென்ஸ். செயற்கை நுண்ணறிவு அப்படி என்றால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நுண்ணறிவு அப்படின்னா இன்டெலிஜென்ஸ். கல்வி அப்படி என்றால் எஜுகேஷன். தொடக்கப்பள்ளி அப்படி என்றால் பிரைமரி ஸ்கூல். மேல்நிலைப்பள்ளி அப்படி என்றால் ஹையர் செகண்டரி ஸ்கூல். அதே வந்துட்டு ஹை ஸ்கூல் அப்படி என்றால் உயர்நிலை பள்ளி. நூலகம் அப்படி என்றால் லைப்ரரி. நூலகம் அப்படி என்றால் லைப்ரரி. மின் படிக்கட்டு அப்படின்னா எஸ்கலேட்டர். மின் படிக்கட்டு அப்படி என்றால் எஸ்கலேட்டர். மின் தூக்கி அப்படின்னா லிஃப்ட், அது நமக்கு தெரியும். மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில்.
Electronic mail. குறுந்தகடு அப்படி என்றால் காம்பேக்ட் டிஸ்க். கம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா சிடி அப்படின்னு சொல்லுவாங்க, நோட் பண்ணிக்கிறேங்க. இ நூலகம் அப்படி என்றால் இ லைப்ரரி. மின் நூல் அப்படின்னா இ புக், எலக்ட்ரானிக் புக். மின் இதழ்கள் அப்படின்னா இ மேகசின், எலக்ட்ரானிக் மேகசின். நல்வரவு அப்படி என்றால் welcome. ஆயத்த ஆடை அப்படி என்றால் ரெடிமேட் ட்ரெஸ். சிற்பங்கள் அப்படின்னா ஸ்கல்ப்சர். ஒப்பனை அப்படி என்றால் மேக்கப். சில்லுகள் அப்படின்னா சிப்ஸ். சிற்றுண்டி அப்படி என்றால் டிஃபன். பண்டம் அப்படி என்றால் கமோனிட்டி. கடற்பயணம் அப்படி என்றால் வாவேஜ். பயணப்படகுகள் அப்படி என்றால் ஃபெரிஸ். தொழில் முனைவோர் அப்படி என்றால் ஆண்டர்பிரனர். பாரம்பரியம் அப்படி என்றால் ஹெரிடேஜ். கலப்படம் அப்படின்னா அடிக்குட் அடிக்குல்டரேஷன். நுகர்வோர் அப்படி என்றால் கன்சியூமர். வணிகர் அப்படி என்றால் மெர்ச்சன்ட். நாட்டுப்பற்று பார்ட்டிசியம். இலக்கியம் லிட்ரேச்சர். இலக்கணம் அப்படி என்றால் கிராமர். கலைக்கூடம் அப்படி என்றால் ஆர்ட் கேலரி. மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. மெய்யுணர்வு அப்படி என்றால் நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அறக்கட்டளை ட்ரஸ்ட். என்னை நம்பு அப்படி என்றால் அறக்கட்டளை. சாரண சாரணியர் அப்படி என்றால் ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ். தன்னார்வலர் அப்படி என்றால் வாலண்டியர். சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர். சமூக பணியாளர் அப்படி என்றால் சோஷியல் ஒர்க்கர். இளம் செஞ்சிலுவை சங்கம் அப்படி என்றால் ஜூனியர் ரெட் கிராஸ். மனிதநேயம் ஹியூமானிட்டி. கருணை மெர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு நோபல் பிரைஸ். சரக்குந்து லாரி. மகிழுந்து என்றால் கார். இதோட ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்கள் பார்த்தாச்சு. செகண்ட் ஒன் ஏழாம் வகுப்பு. ஊடகம் அப்படி என்றால் மீடியா. பருவ இதழ் அப்படி என்றால் மேகசின். மொழியியல் அப்படி என்றால் லிங்குஸ்டிக்ஸ். பொம்பலாட்டம் அப்படின்னால் பப்பட்டி. ஒலியியல் அப்படி என்றால் ஃபோனாலஜி. இதழியல் அப்படி என்றால் ஜேர்னலிசம். எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி.
எழுத்திலக்கணம் அப்படின்னா ஆர்த்தோகிராஃபி. உரையாடல் டயலாக். தீவு ஐலாண்ட் ஐலாண்ட். இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ். வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ். வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். வன பாதுகாவலர் அப்படி என்றால் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். உவமை அது நமக்கு தெரியும் தமிழில், அதற்கு ஆங்கிலத்தில் வந்துட்டு பேரபிள். காடு ஜங்கிள். வனவியல் ஃபாரஸ்ட்ரி. பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. பல்லுயிர் மண்டலம் அப்படி என்றால் பயோடைவர்சிட்டி. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நம்ம Tnpscயில் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கிறங்க. கதைப்பாடல் பேலட். துணிவு கரேஜ். தியாகம் சாக்ரிஃபைஸ். அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ். பேச்சாற்றல் எலக்யூஷன். ஒற்றுமை யூனிட்டி. முழக்கம் அப்படி என்றால் ஸ்லோகன். சமத்துவம் ஈக்குவாலிட்டி. கலங்கரை விளக்கம் அப்படி என்றால் லைட் ஹவுஸ். இதெல்லாம் வந்துட்டு நம்ம Tnpscயில் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். பெருங்கடல் ஓசன். கப்பல் தொழில்நுட்பம் மரைன் டெக்னாலஜி. கப்பல் தொழில்நுட்பம் மரைன் டெக்னாலஜி. கடல்வாழ் உயிரினம் மரைன் கிரியேச்சர். கடல்வாழ் உயிரினம் அப்படி என்றால் மரைன் கிரியேச்சர். நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன். துறைமுகம் ஹார்பர். புயல் ஸ்ட்ரோம். மாலுமி அப்படி என்றால் செயிலர். மாலுமி அப்படின்னா படகு ஓட்டுபவர் வந்துட்டு குறிக்கும். நங்கூரம் அப்படின்னா ஆங்கர். கப்பல் தளம் அப்படின்னா ஷிப் யார்ட். கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன். குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர். பட்டம் அப்படி என்றால் டிகிரி. கல்வியறிவு லிட்டரசி. நீதி அப்படி என்றால் மாரல். படைப்பாளர் கிரியேட்டர். சிற்பம் ஸ்கல்ப்சர். கலைஞர் ஆர்டிஸ்ட். கலைஞர் அப்படி என்றால் ஆர்டிஸ்ட். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். கல்வெட்டு அப்படி என்றால் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். கையெழுத்துப்படி அப்படின்னா மேனோஸ்கிரிப்ட்ஸ். கையெழுத்துப்படி அப்படி என்றால் மேனோஸ்கிரிப்ட்ஸ். அழகியல் அப்படின்னா எஸ்தட்டிக்ஸ். தூரிகை ப்ரஷ். கருத்துப்படம் கார்ட்டூன். குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ். குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ். நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். நாகரிகம் அப்படி என்றால் சிவிலைசேஷன். நாட்டுப்புறவியல் ஃப்ளோக்ளோர் ஃப்ளோக்ளோர். அறுவடை ஹார்வெஸ்ட். அறுவடை அப்படின்னால் ஹார்வெஸ்ட். நீர்ப்பாசனம் இரிகேஷன். அயல் நாட்டினர், ஃபாரினரை வந்துட்டு அயல் நாட்டினர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேளாண்மை அப்படி என்றால் அக்ரிகல்ச்சர். கவிஞர் அப்படின்னா பொயட். நெற்பயிர் அப்படி என்றால் பேடி. பயிரிடுதல் அப்படின்னா கல்டிவேஷன். உளவியல் அக்ரானமி. உளவியல் என்றால் அக்ரானமி. இதெல்லாம் வந்து நம்ம T N P S C வந்துட்டு எதிர்பார்க்கலாம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ். செல்வம் வெல்த். லட்சியம் ஆம்பிஷன். பொது உடைமை அப்படின்னா கம்யூனிசம். பொது உடைமை என்றால் அது கம்யூனிசம். கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, நிறைய கடமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அயலவர் அப்படி என்றால் நெய்பர். வறுமை அப்படின்னா பூவர்ட்டி. ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி. ஒப்புரவு நெறி வந்துட்டு ரெசிப்ரோசிட்டின்னு சொல்லுவாங்க. நற்பண்பு கர்டசி. நற்பண்பு என்றால் அது கர்டசி. சமயம் ரிலிஜியன். எளிமை அப்படி என்றால் சிம்பிளிசிட்டி. ஈகை அப்படி என்றால் ஷேரிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி. கொள்கை டாக்ட்ரைன். தத்துவம் ஃபிலாசபி. நேர்மை அப்படி என்றால் இன்டெகிரிட்டி. இதெல்லாம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு T N P S C வந்துட்டு பொருத்துகளை வந்துட்டு கேட்பாங்க, நோட் பண்ணிக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு வாய்மை அப்படி என்றால் சின்சாரிட்டி. உபதேசம் அப்படின்னா ப்ரீச்சிங். உபதேசம் என்றால் அது ப்ரீச்சிங். வானியல் அப்படி என்றால் அஸ்ட்ரோனமி. வானியல் அப்படின்னது அஸ்ட்ரோனமி. இதோட ஏழாம் வகுப்பு கலைச்சொற்கள் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஒலிபிறப்பியல் அப்படின்னா ஆர்டிகுலேட்டரி ஃபோனோட்டிக்ஸ். மெய்யொலி அப்படின்னது கன்சோனன்ட். மூக்கொலி அப்படின்னது நாசல் கன்சோனன்ட் சவுண்டு. இதெல்லாம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய கலைச்சொற்கள். கல்வெட்டு அப்படி என்றால் எபிகிராஃப். உயிரொலி வவ்வல். அகராதியல் அப்படின்னா லெக்சிகோகிராஃபி. ஒலியன் ஃபோனோமி. சித்திர எழுத்து பிக்டோகிராஃப். சித்திர எழுத்து என்றால் பிக்டோகிராஃப். பழங்குடியினர் அப்படின்னா ட்ரம்ப்ஸ். ட்ரம்ஸ். பழங்குடியினர் என்றால் வந்துட்டு ட்ரம்ஸ். சாரி பழங்குடியினர் அப்படின்னா ட்ரேப்ஸ். சமவெளி அப்படி என்றால் பிளெயின். பள்ளத்தாக்கு அப்படி என்றால் வேலி. புதர் திக்கேட். மலைமுகடு ரேட்ஸ். வெட்டுக்கிளி லோக்கஸ்ட். சிறுத்தை அப்படின்னது லியோபேட். நம்ம வந்துட்டு லியோ மூவி பார்த்துருப்போம். அதில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்துட்டு விஜய் வந்துட்டு சிறுத்தை சம்திங் ஏதோ வந்துட்டு ஒரு விலங்கை வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிடிப்பாங்க. அதை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கிறோங்க.
சிறுத்தை அப்படின்னது லியோபேட். மொட்டு அப்படின்னா பட். நோய் அப்படின்னா டிசீஸ். நோய் என்றால் அது டிசீஸ். மூலிகை அப்படின்னா ஹெர்பர். ஹெர்பர் ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஹெர்ப் ஹெர்ப்ஸ். சிறுதானியங்கள் அப்படின்னா மில்லட்ஸ். சிறுதானியங்கள் மில்லட்ஸ். பட்டய கணக்கர் அப்படி என்றால் ஆடிட்டர். அக்கௌண்டன்ஸில் வந்துட்டு வெகு பரவலாக காணப்படும் சொற்கள். பக்க விளைவு அப்படி என்றால் சைடு எஃபெக்ட். நுண்ணுயிர் முறி அப்படின்னா ஆன்டிபயோட்டிக். நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக். மரபணு ஜீன். ஒவ்வாமை அப்படி என்றால் அலர்ஜி. எனக்கு இது ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்களா, அலர்ஜி அப்படி என்றால் ஒவ்வாமை. நிறுத்தக்குறி அப்படின்னா பஞ்சுவேஷன். நிறுத்தக்குறி அப்படி என்றால் பஞ்சுவேஷன். அணிகலன் அப்படி என்றால் ஆர்னமெண்ட். திறமை டேலண்ட். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன். விழிப்புணர்வு அப்படி என்றால் அவேர்னஸ். சீர்திருத்தம் ரிஃபார்ம். சீர்திருத்தம் அப்படி என்றால் வந்து ரிஃபார்ம். கைவினை பொருட்கள் அப்படின்னா கிராஃப்ட்ஸ். புல்லாங்குழல் அப்படின்னா ஃப்ளூட். முரசு அப்படின்னா ட்ரம். கூடை முடைதல் அப்படின்னா பாஸ்கெட்டரி. பின்னுதல் நிட்டிங். கொம்பு அப்படின்னா ஹார்ன். நீங்கள் வந்து ஒலி எழுப்புதல் அப்படின்னு போட்டுறக்கூடாது. கைவினைஞர் அப்படின்னா ஆர்டிசம் ஆர்டிசன். கைவினைஞர் அப்படின்னது ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கவிஞர் அப்படின்னா ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கைவினைஞர் அப்படின்னா ஆர்டிசம். சடங்கு அப்படின்னா ரெட். நூல் அப்படி என்றால் த்ரெட். தறி லூம். பால் பண்ணை அப்படின்னா டைரி ஃபார்ம். தோல் பதனிடுதல் அப்படின்னா டேனிங். தோல் பதனிடுதல் அப்படி என்றால் டேனிங். தையல் அப்படின்னா ஸ்டிச். எனக்கு வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு நம்ம வந்துட்டு கேள்விப்பட்டிருப்போம். நெக்ஸ்ட் ஆலை அப்படின்னா ஃபேக்ட்ரி. ஆலை அப்படி என்றால் ஃபேக்ட்ரி. சாயம் ஏற்றுதல் டையிங். ஆயத்த ஆடை அப்படி என்றால் ரெடிமேட் ட்ரெஸ்ன்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். குதிரை ஏற்றம் அப்படின்னா யூக்கல் ஸ்ட்ரெயின். யூக்கல் ஸ்ட்ரெயின் அப்படின்னா வந்து குதிரை ஏற்றம். இதெல்லாம் வந்து நம்ம T N P S C வந்துட்டு எதிர்பார்க்கலாம். கதாநாயகன் அப்படி என்றால் the hero. முதலமைச்சர் அப்படி என்றால் சீஃப் மினிஸ்டர்.
தலைமை பண்பு அப்படின்னா லீடர்ஷிப். நம்ம ஸ்கூல் காலேஜில் இதில் வந்துட்டு பரவலாக பயன்படும் தலைமை பண்பு அப்படி என்றால் லீடர்ஷிப். ஆதரவு சப்போர்ட், வரி டேக்ஸ், வெற்றி அப்படின்னா விக்டோரி, வெற்றி அப்படின்னா விக்டோரி. சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு யார் சொல்லுவாங்க அப்படின்னா மெம்பர் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி. தொண்டு அப்படின்னா ஷேரிட்டி. ஞானி அப்படின்னா செயின்ட், ஞானி அப்படின்னா செயின்ட். தத்துவம் ஃபிலாசபி, தத்துவம் அப்படின்னா ஃபிலாசபி. நேர்மை இன்டெகிரிட்டி. பகுத்தறிவு ரேஷ்னல், பகுத்தறிவு அப்படி என்றால் ரேஷனல். சீர்திருத்தம் ரிஃபார்ம், சீர்திருத்தம் அப்படி என்றால் வந்து ரிஃபார்ம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ். நம்பிக்கை அப்படின்னா கான்ஃபிடன்ஸ். முனைவர் பட்டம் டாக்ட்ரைன், முனைவர் பட்டம் அப்படி என்றால் வந்துட்டு டாக்ட்ரைன். வட்டமேசை மாநாடு அப்படி என்றால் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். வட்டமேசை மாநாடு அப்படி என்றால் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் கான்ஃபரன்ஸ். இரட்டை வாக்குரிமை அப்படி என்றால் டபுள் ஓட்டிங். பல்கலைக்கழகம் அப்படின்னா யூனிவர்சிட்டி. ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். அரசியலமைப்பு அப்படின்னா கான்ஸ்டிடியூஷன் கான்ஸ்டிடியூஷன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்கள் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்கள் பார்க்கலாம். உருபன் அப்படின்னா மார் மார்ஃபீம். உருபன் அப்படின்னா தான் மார்ஃபீம். ஒலியன் அப்படின்னா ஃபோன்மி. ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர். ஒப்பிலக்கணம் அப்படி என்றால் கம்பேரிட்டிவ் கிராமர். பேரகராதி அப்படின்னா லெக்சிகன். பேரகராதி அப்படின்றது லெக்சிகன். குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன். நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. வெப்பமண்டலம் அப்படின்னா ட்ரைபிள் சூன். வெப்பமண்டலம் அப்படின்னா டிராபிக்கல் ஜோன். அகழாய்வு அப்படின்னா எக்ஸ்கவேஷன். கல்வெட்டியல் அப்படி என்றால் எபிகிராஃபி. நடுகல் அப்படி என்றால் ஹீரோ ஸ்டோன். நம்ம வந்துட்டு மூவியெல்லாம் பார்க்கும்போது ஹீரோ வந்துட்டு சென்ட்ரலில் தான் இருப்பாங்க. அப்படின்னா நடுகல் அப்படி என்றால் ஹீரோ ஸ்டோன் அப்படின்னு ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். பண்பாட்டு குறியீடு அப்படின்னா ஸ்கல்ச்சரல் சிம்பிள். பண்பாட்டு குறியீடு அப்படின்னா ஸ்கல்ச்சரல் சிம்பிள்.
புடைப்புச் சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். புடைப்புச் சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள். ஏவு ஊர்தி அப்படி என்னது லான்ச் வெஹிக்கிள். ஏவுகணை மிசைல். ஏவுகணை அப்படி என்றால் அது மிசைல். கடல் மயில் நேச்சுரல் நாட்டிக்கல் மைல். கடல் மயில் அப்படி என்றால் அது நாட்டிக்கல் மைல். காணொளி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். காணொளி கூட்டம் அப்படி என்றால் வந்துட்டு வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம் டவுன்லோடு. பதிவிறக்கம் அப்படின்னா டவுன்லோடு. பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு பிஎன்ஆர் அப்படின்னு நம்ம வந்துட்டு ட்ரெயினில் போகும்போது பார்த்துருப்போம். அப்படி என்றால் பயண பெயர் பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு. மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைஸ். சமூக சீர்திருத்தவாதி சோஷியல் ரிஃபார்மர். களர் நிலம் அப்படின்னா சேலைன் சாலி. தன்னார்வலர் வாலண்டியர். சொற்றொடர் அப்படி என்றால் சென்டென்ஸ். குடைவரை கோவில் அப்படின்னா கேவ் டெம்பிள். குடைவரை கோவில் அப்படி என்றால் வந்து கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஸரி. மதிப்புறு முனைவர் அப்படின்னா ஹானரரி டாக்டரேட். மெல்லிசை அப்படின்றது மெலோடி. மெல்லிசை என்றால் வந்துட்டு மெலோடி. ஆவண குறும்படம் அப்படின்னது டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். நமக்கு ஆவணம் அப்படின்னா டாக்குமெண்ட் அப்படின்னு தெரியும். ஆவண குறும்படம் அப்படின்னால் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சி காம்பினேஷன். இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷ்னல் ஆர்மி. பண்டமாற்று முறை அப்படி என்றால் கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். நமக்கு வந்துட்டு பண்டம் அப்படின்னா கமாடிட்டின்னு தெரியும். பண்டமாற்று முறை அப்படி என்றால் கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். காய்கறி வடிசாறு அப்படின்னா வெஜிடேபிள் சூப். செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். கரும்புச்சாறு சுகர்கேன்ஸ் ஜூஸ். எழுத்து சீர்திருத்தம் ரிஃபார்மிங் the letter. எழுத்து சீர்திருத்தம் அப்படி என்றால் ரிஃபார்மிங் the letter. எழுத்துரு அப்படின்னா ஃபாண்ட். எழுத்துரு அப்படின்னா தான் ஃபாண்ட். தத்துவம் அப்படின்னா ஃபிலாசபி அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தாச்சு. அசை அப்படின்னா சிலபல். இயைபு தொடை ரைம். மனிதன் ஹியூமன். ஆளுமை அப்படின்னா பெர்சனாலிட்டி. பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி.
பண்பாட்டுக் கழகம் அப்படி என்றால் கல்ச்சுரல் அகாடமி. கட்டிலா கவிதை ஃப்ரீ வேர்ஸ். உவமை அணி நமக்கு தமிழில் தெரியும், ஆங்கிலத்தில் வந்துட்டு ஸ்மைலி. உருவக அணி மெட்டாஃபர். நெக்ஸ்ட்டு பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற கலைச்சொற்கள் வந்தாது. இதோட பார்ட் ஒன் வீடியோ வந்துட்டு முடியுது. பதினொன்று பன்னிரெண்டு வந்துட்டு நம்ம பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வவ்வல் அப்படி என்றால் உயிரெழுத்து. கன்சோனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. கன்சோனன்ட் அப்படி என்றால் வந்து மெய்யெழுத்து. ஹோமோகிராஃப் அப்படின்னது ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப் அப்படி என்றால் ஒப்பெழுத்து. மோனோலிங்குவல், மோனோலிங்குவல் அப்படி என்றால் ஒரு மொழி. மோனோலிங்குவல் அப்படி என்றால் அது ஒரு மொழி. கான்வர்சேஷன் அப்படி என்றால் உரையாடல். டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல். இதற்கு நமக்கு குழப்பம் ஏற்படும், பார்த்துக்கிறேங்க. ஸ்டோம் புயல். டொர்னோடோ அப்படி என்றால் புயல். டொர்னோடோ அப்படின்னா சூறாவளி, ஸ்டோம் தானே புயல். டெம்பஸ்ட் பெருங்காற்று. லேண்ட் ஃப்ரீஸ் அப்படின்னா நிலக்காற்று. சீ ஃப்ரீஸ்னால் கடற்காற்று. லேண்ட்னா நிலம் அப்படின்னு நமக்கு தெரியும், சீனா கடல் தெரியும், நோட் பண்ணிக்கிறேங்க. வேர்ல்டு வைல்ட் அப்படி என்றால் சுழல் காற்று. செவ்விலக்கியம் அப்படின்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். காப்பிய இலக்கியம் அப்படின்னது எபிக் லிட்ரேச்சர். பக்தி இலக்கியம் டேவோஷனல் லிட்ரேச்சர். பக்தி இலக்கியம் என்பது டேவோஷனல் லிட்ரேச்சர். பண்டைய இலக்கியம் அப்படின்னா ஆன்சிட் லிட்ரேச்சர், ஆன்சிட் லிட்ரேச்சர். வட்டார இலக்கியம் அப்படின்னா ரீஜினல் லிட்ரேச்சர். நாட்டுப்புற இலக்கியம் ஃபோக் லிட்ரேச்சர். நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர். இதெல்லாம் வந்துட்டு T N P S C வந்துட்டு பொறுத்துகளை மாதிரி வந்துட்டு கேட்பாங்க, நோட் பண்ணிக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு நவீனம் இலக்கியம்னா மாடர்ன் லிட்ரேச்சர் பார்த்தாச்சு. மீநுண் தொழில்நுட்பம் அப்படின்னா நேனோ டெக்னாலஜி. மீநுண் தொழில்நுட்பம் அப்படின்றது நேனோ டெக்னாலஜி. உயிரி தொழில்நுட்பம் பயோடெக்னாலஜி. புற ஊதா கதிர்கள் அப்படின்னா ultra violet ray, ultra violet rays. இதெல்லாம் வந்துட்டு you are அப்படிங்கிறது கொடுப்பாங்க. புற ஊதா கதிர்கள் அப்படி என்றால் அல்ட்ரா வயலட் ரேஸ். விண்வெளி தொழில்நுட்பம் அப்படி என்றால் ஸ்பேஸ் டெக்னாலஜி. விண்வெளி கதிர்கள் அப்படின்னா காஸ்மிக் ரேஸ். கதிர்கள் அப்படின்னா ரேஸ், விண்வெளி கதிர்கள் அப்படின்னா காஸ்மிக் ரேஸ். அகச்சிவப்பு கதிர்கள் அப்படின்றத இன்ஃப்ராரெட் ரேஸ். அகச்சிவப்பு கதிர்கள் அப்படி என்றால் இன்ஃப்ராரெட் ரேஸ்.
சின்னம் அப்படின்னா எம்பலம். ஆய்வேடு அப்படின்னா தீசிஸ். அறிவாளர் அப்படின்னா இன்டெலிஜுவல். குறியீட்டியல் சிம்போலிசம். சிம்போலிசம் அப்படின்னா குறியீட்டியல். அழகியல் அல்லது முருகியல் அப்படின்னா ஆஸ்தட்டிக்ஸ். கலைப்படைப்புகள் அப்படின்னா ஆர்டிஃபிகேட்ஸ். கலைச்சொல் அப்படின்னா டெர்மினாலஜி. தொன்மம் அப்படின்னா மித். துணை தூதரகம் அப்படின்னா கன்சுலேட். காப்புரிமை அப்படின்னா பெட்டட். காப்புரிமை அப்படின்னா பெட்னட். ஆவணம் அப்படி என்றால் டாக்குமெண்ட். வணிக குழு அப்படின்னா கில்ட். பாசனம் இரிகேஷன். நிலப்பகுதி அப்புறம் டெரிட்டரி. நம்பிக்கை பிலீஃப். மறுமலர்ச்சி ரினேசேசன். ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். மீட்டுருவாக்கம் அப்படின்னா ரிவவலேஷன். மனிதநேயம் ஹியூமானிசம். மனிதநேயம் அப்படின்னா ஹியூமானிசம். அமைச்சரவை அப்படின்னா கேபினட். அமைச்சரவை அப்படின்றால் கேபினட். பண்பாட்டு எல்லை கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ். கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ். பண்பாட்டு விழுமியங்கள் கல்ச்சுரல் வேல்யூஸ். இதோட வந்துட்டு நம்ம ஆறுலேருந்து பத்து வரை தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்கள் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் பதினொன்று பன்னிரெண்டு வந்துட்டு பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Tnpsc Tn வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Thank you.